என் செல்ல குழந்தையே இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்கின்ற வாக்கியம் உனக்கு கிடைத்துவிட்டால் நிச்சயமாக உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது ஏன் தெரியுமா அப்படி என்ன நடந்து விட்டது தெரியுமா என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் நாளை நீ எதிர்பார்த்த வகையில் ஒரு உறவு உன்னை தேடி வரப் போகின்றது உறவு என்று சொன்னதுமே என் பிள்ளை உடனே மனதிற்குள் களங்கம் அடைந்து விட்டது ஒரு உறவை என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனையோ விஷயங்கள் நீ செய்வதற்கு இருக்கின்றது அதை கொடுத்து விடுத்தாயே மற்றதெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று என் பிள்ளை நினைக்கின்ற மனநிலையில் நீ எப்போதோ வந்து விட்டாய் ஆனால் இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அம்மா உன் வாழ்க்கையில் இதை நடத்துவதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்னத்தான் என் பிள்ளை உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் நீ தெய்வத்தை தேடி ஓடி வந்தாலும் அருகில் நிச்சயமாக ஒரு ஆறுதலை கொடுக்க ஒரு உறவு இருந்தால் அது இன்னும் உனக்கு உன் வாழ்க்கையில் நினைத்த லட்சியத்தை அடைவதற்கும் உன்னுடைய மன வலிமையை அதிகமாக பலப்படுத்துவதற்கும் அப்படி ஒரு உறவை இந்த வாழ்க்கையில் நீ தேடிக் கொண்டிருக்கின்றாய் நமக்கு கிடைத்து விடாதா என்று என் பிள்ளை நீ ஏங்கி கொண்டிருக்கின்றாய் இதுவெல்லாம் ஒரு காலத்தில் உனக்குள் இருந்த ஒரு விஷயம்தானே இப்போது உனக்கு வாழ்க்கையில் பட்ட வேதனைகளால் இதையெல்லாம் நீ மறந்துவிட்டு அடுத்ததை நோக்கி நகரத் தொடங்கிவிட்டாய் ஆனால் நீ அப்போது இதற்கு ஏக்கம் கொண்டதை நான் இப்போது உன் வாழ்க்கையில் முதலில் உறவு என்றால் என்னவென்று தெரிந்து கொள் வாழ்க்கை துணையோ அல்லது உன்னோடு காலம் முழுவதும் தொடர்ந்து வருகின்ற ஏதேனும் ஒரு உறவுகளோ என்று நினைக்க கூடாது நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற உறவு நல்லபடியாக இருக்கலாம் உன்னோடு நல்லதொரு உறவாக பழகலாம் அது அதற்கு அவர்கள் பந்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை சொந்தத்தில் அழைப்பது போல அவர்களை நீ அழைக்கவும் அதே நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்த சகோதரராகவும் சகோதரியாகவும் உனக்கு கிடைக்கலாம் இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு உறவு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது அது என்ன உறவு என்பது நாளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என் அவர்களை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது யாரையுமே நம்ப முடியவில்லையே இவர்களை மட்டும் எப்படி நம்புவது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உனக்கு நிறைய இருக்கின்றது அது என்ன தெரியுமா என் பிள்ளையே இந்த வாழ்க்கை என்பது எல்லோரையுமே அவ்வளவு மோசமானவராக உனக்கு காட்டிவிடவில்லை ஒரு சிலரை நல்லவராகவும் உனக்கு காட்டியிருக்கின்றது என் தங்கமே நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவராக இருந்தால் மட்டும்தான் அவர்களை நீ உனக்கு துணையாக உன்னோடு சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்றால், நீ யாரையாவது நம்பிவிட்டாய் என்றால் நிச்சயமாக அவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும் நான் சொல்கின்ற அடையாளத்தை முதலில் தெளிவாக புரிந்து கொள் என் பிள்ளையே இவர்கள் மிகவும் இலக்கிய பார்த்தவுடன் எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்கின்றாய் என் பிள்ளையே யார் பார்த்து அவர்களை சிரித்தாலும் உடனே சிரிப்பார்கள் அதே நேரத்தில் அவர்களும் மற்றவர்களை பார்த்து சிரிப்பார்கள் அது எப்படிப்பட்டவராக இருப்பார்கள் தெரியுமா வசதி வாய்ப்புகளில் மிகவும் நலிவுற்றவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் மற்றவர்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்தவர்கள் இது போன்ற இருக்கின்ற நபர்களுக்கு இடையே ஆதரவின்றி இருப்பவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல உணம் அவர்களுக்கு இருக்கும் அதுபோல என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திலும் அதிகமாக கோவப்படாமல் சுற்றி இருக்கும் எல்லோரையும் நல்லபடியாக மதிக்க கற்றுக்கொள்கின்ற குணத்தை அது மட்டுமல்ல என் பிள்ளையே எவ்வளவுதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் உடனே அதனை விட்டு ஓடிவிடக்கூடாது நின்று எதிர்த்து அதையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த பிரச்சனையை விடையே தான் தேடுவார்களை தவிர ஒருபோதும் அதிலிருந்து விலகி நிற்க மாட்டார்கள் முகத்தில் புன்னகையும் உன்னை கண்ட உடனே அவர்கள் மனதில் ஏற்படுகின்ற சந்தோஷமும் என்றும் இதுவெல்லாம் யாரிடத்தில் ஒரு நேரம் காண்பிக்கின்றதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் வருகின்ற அந்த உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே சாதாரணமாக யாரையாவது அடையாளம் காட்டிவிட்டு சென்றுவிடலாம் ஆனால் இந்த அதற்கான தாயானவள் உன் வாழ்க்கையில் வரவில்லை எனக்கு தேவை உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் என்னென்றும் கேட்பதற்கு கூட யாரும் இல்லை என்று நீ மனம் விரும்பி நிற்கின்ற நேரத்தில் என் குழந்தை உனக்கான ஆறுதலை தரக்கூடிய ஒரு உறவு இந்த ஒரு உறவு உனக்கு எல்லா சூழ்நிலை உடனிருந்து கை குடிக்கின்ற நீ கஷ்டப்படுகிறாய் என்று தெரிந்தவுடனும் இந்த உறவானது உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து கொடுக்கும் எந்த நேரத்திலும் மற்றவர்களிடத்தில் உன்னை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து உனக்கு உடனிருந்து அதிலிருந்து உனக்கு மீட்டு வருவதற்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள் என் பிள்ளையே இது போன்ற இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு பதில் என்ற ஒன்று கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே எல்லா சூழ்நிலைகளையும் வருந்து நிறுத்திவிட்டு எல்லாம் வாழ்க்கையில் உனக்கு நல்ல கொடுக்கும் அதுபோலத்தான் இந்த உறவும் உன் வாழ்க்கையில் வருவது உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுப்பதற்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தனிமையை போக்குவதற்கும் என்பதை நீ புரிந்து கொள் தனிமை என்ற ஒன்று உன்னை அதிகமாக சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது அதை தேவையில்லாததையும் சேர்த்து உன்னை சிந்திக்க வைக்கின்றது அதனால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் குழந்தை உனக்கென்று ஒரு துணை உனக்கென்று ஆறுதலுக்கு ஒருவர் இருக்கின்றார் என்றால் நிச்சயமாக எப்போதுமே தவறான முடிவுகளை நீ எடுத்து விட மாட்டாய் இந்த அம்மாவிடமிருந்து உனக்கு நல்ல பதில் வரும் என்று எதிர்பார்ப்பு முன்பாகவே என்னுடைய ரூபத்தில் அவர்கள் உனக்கு நல்ல பதிலை கொடுத்து விடுவார்கள் என் பிள்ளையே தெய்வத்தின் மீது அதிகமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு வாழ்க்கையில் இது போன்ற நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடந்தால் செய்யும் நீ எத்தனை பிரச்சனைகளில் இருந்து அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வர முடியாமல் தவித்து நின்றாலும் அந்த நேரத்தில் உனக்கு தெய்வம் கை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே மற்ற நேரங்களில் உன் வாழ்க்கையில் படிகின்ற பிரச்சனைகளை தீர்க்கத்தான் உன் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு நல்லதும் உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே என் பிள்ளையே எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை காண்பிக்கவில்லை என்று வருந்தாதே நிறுத்திவிடு இனி உன் வாழ்க்கையில் வருகின்ற இந்த உறவு உனக்கு நிச்சயமாக மட்டும் ஆறுதலை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கின்றது நீதான் எல்லா கஷ்டங்களையும் பார்த்து பயந்து இதையெல்லாம் பெறுவதற்கு நீ தயாராக இல்லாமல் நின்று கொண்டிருக்கின்றாய் இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கானதை எல்லாம் செய்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் போதும் என் பிள்ளைக்கு நல்ல நேரம் என்பது வந்து விட்டது என் பிள்ளைக்கு வாழ்க்கையான சந்தோஷமும் வந்து விட்டது எல்லாமே உனக்கு மன தரும் என்பதை நீ புரிந்து கொண்டு அம்மா சொல்வது போல அடையாளத்தோடு வந்து உன் வாழ்க்கையில் யாரேனும் வந்து விட்டால் அவர்களோடு நட்பினை நீ தொடர்ந்து கொண்டிரு ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருப்பவராக இருந்தால் அது இன்னும் அதிக சந்தோஷத்தை நிச்சயமாக தவறாக புரிந்திருந்தால் யாரையும் ஒரு நாள் இழந்து விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசிர்வாதம் என் போதுமே கிடைக்கும் போற்றி போற்றி